சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்து வழி நடத்தி கொண்டிருக்கின்ற கண்ணியத்திற்குரிய காவல்துறையை சார்ந்த துணை கண்காணிப்பாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு நிலையிலே இருக்கின்ற அத்துணை அதிகாரிகளுக்கும், வணக்கத்திற்குரிய தேவேந்திரகுல சமுதாய சகோதரர்களுக்கும் என்னுடைய பணிவு கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். ஒரு ஆசிரியராக எனக்கு என்ன பெருமைன்னா, என்னை அன்பு மாணவர்கள் இங்கே எனக்கு பக்கத்தில் உட்கார்ந்து இருக்கிறது ஒரு குழந்தையை பார்த்து அப்பனுக்கு கிடைக்கிற மகிழ்ச்சி. இதை விட ஆசிரியர்களுக்கு வேறு எதுக்கும் தேவையில்லை. இன்னும் என் மாணவர்கள் அங்கெல்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த அவர்களெல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த கண்ணியத்திற்குரிய காவல்துறையினருக்கு என்னுடைய நன்றி. இந்த உலகத்தில் இந்த உலகம் இருக்கும் வரை ஒருவருடைய பெயர் உச்சரிக்கப்படுமானால் என்னை பொறுத்தவரை அது பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பெயர்தான் என்பதில் இரண்டாவது கருத்து இருக்க வாய்ப்பில்லை. அவங்க சொன்ன ஒரு வார்த்தை ஒரு ஆசிரியராக எனக்கு நினைவுக்கு வருது. இவங்க எனக்கு இட்ட பணியை சொல்வதற்கு முன்பாக ஒரு ஆசிரியராக நான் உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோளை வச்சுட்டு அங்கே நான் போகிறேன். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்ன வாசகம், கற்பி ஒன்று சேர் போராடு. முதல்ல கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க சொன்னாங்க. கல்வி என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கல்வி இல்லாதவர் அனாதை அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அனாதைன்னா அவங்க கஷ்டத்தை பார்த்துக்கோங்க. கல்வி இல்லாதவன் சிறகில்லாத பறவை, கால் இல்லாத குதிரை, ஒளி வீசாத விளக்கு. நமக்கு கல்வி எவ்வளவு அவசியம் என்பதை உணரணும். இந்த கல்வியை தயவு செய்து நம்முடைய செல்ல குழந்தைகளுக்கு அளவற்று கொடுங்கள் என்பதை உங்கள் பாதங்களிலே பணிந்து என்னுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன். அப்புறம் ஔவையாரை பற்றி ஐயா சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி ஹெல்மெட்டை பற்றி சொன்னாங்க. அந்த ஹெல்மெட்டும் பொண்டாட்டியும் ஒன்று. ஆமாம், ரெண்டையும் தலையில் தூக்கி வச்சா நம்ம தப்பிச்சோம், இல்லைன்னா கஷ்டம். அதனால் அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஒரு ஆம்புலன்ஸ் வேகமாக போச்சு, என்ன தம்பி, ஒரு ஆம்புலன்ஸ் வேகமாக போச்சு. ஒருத்தர் கேட்டார், இவ்வளோ வேகமாக போகுதே ஆம்புலன்ஸு, உள்ளே யாருன்னு. இதை விட வேகமாக ஒரு பையன் பைக்கில் போனான்ல அவன். அப்போ அந்த ஓவர் ஸ்பீடுங்கிறது நம்முடைய வாழ்வை குலைக்கும் என்பதை தயவு செய்து என் தம்பிகள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் இங்கேருந்து ராம்நாடு போகிறீங்கன்னா அதிகபட்சம் நீங்கள் எவ்வளவு நேரத்தை மிச்சம் பண்ண முடியும்? ஒரு 15 நிமிஷத்தை மிச்சம் பண்ணலாம். மெதுவாக போனால் ஒரு 1.25 மணி நேரத்தில் போகலாம். விரைவாக போனால் அதிக 3/4 மணி நேரமோ 1 மணி நேரத்துலேயோ போகலாம். 15 நிமிஷத்துக்கு மேலே நம்மளால் அதை மிச்சம் பண்ணவே முடியாது.
கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்த உங்கள் தாய் தந்தையரை கண்ணீரிலே மிதக்க விட வேண்டாம் என்பதை என்னை அடுத்த வேண்டுகோளாக வைத்து நிதானமாக இருங்க, வெற்றி கிடைக்கும் என்பதை சொல்லி, இப்போ சட்டம் சம்பந்தப்பட்ட செய்திகளை கண்ணியத்திற்குரிய காவல்துறையை சார்ந்த பெரியோர்களும் என் அன்பு சகோதரர் வழக்கறிஞர் அவர்களும் அற்புதமாக சொல்லியிருக்கிறார்கள். நான் நமக்கான நலத்திட்டங்களை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு செய்தியை சொல்கிறேன். 2011 சென்சஸ் படி இந்தியாவில் கிட்டத்தட்ட 23 கோடி நம்ம தேவேந்திர குல சமுதாயத்தை போன்ற மக்கள் தொகை இருந்தாங்க. இப்போ அந்த எண்ணிக்கை கூடியிருக்கும். அப்போ நம்ம எண்ணிக்கை என்னன்னு பார்த்துக்கோங்க. நம்ம நினச்சா எதையும் சாதிக்கலாம். அதற்கு தேவை நமக்குள் ஒற்றுமை. அந்த ஒற்றுமையை நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிற சூழலில் அதே 2011 சென்சஸ் படி 2 கோடி பேர் தேவேந்திர குல சமுதாயத்தை போன்ற சமூகங்கள் இருக்கிறது. 2 கோடி பேர் நினைச்சா எப்படிப்பட்ட அரசியல் மாற்றத்தை உண்டாக்கலாம் என்பதை நினைத்து பாருங்கள். நம்முடைய வளர்ச்சி, நம்முடைய வாழ்க்கை நம்முடைய ஒற்றுமையில் தான் இருக்கிறது என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்திட்டு, இப்போ நம்முடைய வளர்ச்சிக்காக இந்த அரசாங்கம் என்னென்ன திட்டங்களை வச்சிருக்கு அப்படின்னு நான் ஒரு குறிப்பெடுத்துட்டே வந்திருக்கிறேன். எப்போவுமே நான் குறிப்பெடுத்து பேச மாட்டேன், எனக்கு அது வராது, வாய்க்கு வந்தபடி பேசுவேன். ஆனால் என்னை நம்பி இந்த சகோதரர்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லுவோங்கிற நம்பிக்கையோடு கண்ணியத்திற்குரிய துணை கண்காணிப்பாளர் அவர்கள் எனக்கு இந்த பொறுப்பை தந்திருக்கிறார்கள். அதை முறையாக நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக சில குறிப்போடு நான் வந்திருக்கேன். நமக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது. ஐயா சட்டத்தை பற்றி சொன்னாங்க. அவங்க இந்த ஜுனைல் போர்டில் மெம்பராக இருக்காங்க. ஐயா இவங்க சிறப்பை பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட என்ன சொல்லணுமோ அதை கொஞ்சம் கூட யோசிக்காமல் சொல்லிட்டாங்க. அப்படித்தான் இருக்கணும். அப்படி இருந்தாலே நமக்கு எந்த கஷ்டமும் வராது. இப்போ ஒரு முழுமையான ஒரு செய்தியை சொல்கிறேன். இந்த தேசம் நல்லா இருக்கணும் அப்படின்னா ஸ்டாண்ட் அப் இந்தியா அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்கு. ஸ்டாண்ட் அப் இந்தியா அது முழுக்க முழுக்க நமக்கானது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஔவையாரை பற்றி ஐயா சொன்னாங்கல்ல, ஔவையாரை பற்றி சொன்னாங்க. இந்த ஔவையாருங்கிறவங்க பாரதியார் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை இலக்கியங்களும் அழியட்டும், ஒரு ஆபத்தும் இல்லை, ஆனால் தயவு செய்து ஔவையாரின் இலக்கியங்களை மட்டும் பாதுகாத்து விடுங்கள், நம்ம சமூகம் சரியா இருக்கும்னு சொன்னாங்க. அந்த ஔவையாரை ஒரு ராஜா கிட்ட கல்யாணத்துக்கு பாராட்டுறதுக்காக கூட்டிட்டு போனாங்க ஐயா. அப்போ ஔவையார் பெரிய புலவர், ஒரு அரை மணி நேரமாவது பேசுவாங்கன்னு ஔவையாரை கூட்டிட்டு போனாங்க. அந்த ஔவையார் போனவங்க என்ன செஞ்சாங்கன்னா, ஒற்றை வரி சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ராஜாவை வாழ்த்தணும் அந்த காலத்தில். என்ன சொன்னாங்க, வரப்பு உயர அப்படின்னு போயிட்டாங்க.
ஒற்றை வரியில சொல்லிட்டாங்க தம்பி. எல்லாருக்கும் ஒரே சங்கடமா போச்சு. இப்போ என்னைய கூப்பிட்டுருக்கீங்க, நாலு நல்ல செய்தி சொல்லுவேன்னு நீங்கள் எதிர்பார்த்து கூப்பிடும்போது நான் நல்லா இருங்கன்னு சொல்லிட்டு போனால் அது நல்லா இருக்குமா? அப்போ நான் அவங்க என்னடா இப்படி சொல்லிட்டாங்களே, நீங்கள் வாமா, என்னம்மா ராஜாவை வாழ்த்த சொன்னால் இப்படி வாழ்த்திட்டு போகிற, எனக்கு ஒன்றும் புரியலை, விளக்கம் சொல்லுங்கம்மான்னு சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர அரசன் உயர்வான்னு சொன்னாங்க. அந்த பாரதியாரின் ஒற்றை வரியைத்தான் நம்முடைய இந்தியாவில் அந்த மத்திய அரசு, ஒன்றிய அரசு எப்படி வேணாலும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு சொல்லிக்கிடுவோம், அது அவங்கவுங்க இஷ்டப்பட்டது. அங்கே ஸ்டாண்ட் அப் இந்தியான்னு ஒரு ஸ்கீமு, அது நமக்கான ஸ்கீம். குறிப்பாக பெண்களை முன்னேற்றம் அடைய செய்வது, நம்ம பெண்களை, நம்ம சமுதாய பெண்களை முன்னேற்றம் அடைய செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு அருமையான ஸ்கீமு ஸ்டாண்ட் அப் இந்தியா. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, 10 லட்சத்தில் இருந்து அவங்களுக்கு கொடுக்குற கடன் தொகை 10 லட்சத்திலிருந்து 1 கோடி வரை. நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? 1 கோடி நம்ம கையில் இருந்தால் எப்படி பிஸ்னஸ் பண்ணலாம்? தயவு செய்து விழிப்புணர்வோடு இருங்கள். தூங்கும் போது கூட காலை ஆட்டிக்கிட்டே தூங்கணும்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா வீட்டில் இருக்கிறவங்க நம்ம பயன்பட மாட்டோம்னு கொண்டு போய் எங்கே சேர்க்கணுமோ அங்கே சேர்த்துருவாங்க. அப்போ நம்மக்கிட்ட விழிப்புணர்வு நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த ஸ்கீம் ஸ்டாண்ட் அப் இந்தியா என்பது நமக்கான திட்டம். இதில் 10 லட்சத்திலிருந்து ஐயா 1 கோடி வரைக்கும் கடன் தர்றாங்க. இதில் 35% மானியமாக தர்றாங்க. 35%னா பார்த்துக்கோங்க, 1 கோடின்னா 35 லட்சம். என்னையா 35 லட்சம் மானியம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது சும்மா சாதாரணமாக பெட்டி கடை வச்சேன் அப்படி இப்படின்னு இல்லாமல், ஒரு இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு ஒரு தம்பி, அவருடைய ஆற்றல் என்னை விட பல மடங்கு கூடுதலாக இருக்கும். அப்போ அந்த இன்ஜினியரிங் துறையில் சும்மா இன்ஜினியரிங் படிச்சுட்டு வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்கிறாங்க. இல்லை, நம்ம தேடலைங்கிறத முக்கியம். இந்த ஸ்கீமை புரிஞ்சுக்கோங்க, அணுக வேண்டிய இடத்துல அணுகுங்க. 1 கோடி வரை நீங்கள் உங்கள் திட்ட மதிப்பீட்டை கொடுங்க. ப்ராஜெக்ட் கொடுப்பாங்கல்ல, நான் என்ன தொழில் பண்ண போகிறேன், அதுக்கு இவ்வளவு பில்டிங் வேணும், இவ்வளவு மெட்டீரியல் வேணும் அப்படின்னு அந்த ஸ்கீமை போட்டு ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை கொடுத்தீங்கன்னா 1 கோடி வரை அரசாங்கம் கொடுக்கிறது. அது முழுக்க முழுக்க நமக்கான திட்டம். அதில் முக்கியமானது, அதில் முன்னுரிமை பெண்களுக்கு, நம்ம வீட்டு பெண்களுக்கு. சாதாரணமாக சொல்லுவாங்க, ஒரு ஆண் கல்வி கற்றுக்கொண்டால் அந்த குடும்பம் வாழும், ஒரு பெண் கல்வி கற்றுக்கொண்டால் அந்த பரம்பரையே வாழும்பா. அதனால தான் பெண்கள் முன்னேற்றம் தான் நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றம். இந்த ஸ்கீமை நீங்கள் தயவு செய்து மனசில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச தாட்கோ.
தாட்கோல நிறைய ஸ்கீம் இருக்கு. அதுலேயும் குறிப்பாக நிலம் வாங்குவதற்கு லோன் தர்றாங்க. நீங்கள் தம்பி அப்ரோச் பண்ணியிருப்பீங்க. நிலம் வாங்குறதுக்கு நான் கூடுதலாக உங்களுக்கு சொல்கிற செய்தி, பெண் குழந்தைகளுக்கு விசேஷமாக முன்னுரிமை. பெண்களுக்கு 18 வயதிலிருந்து 65 வயது வரை பெண்கள், நம்ம பெண்கள் அந்த வயதுக்குள்ளே இருந்தால் நிலம் வாங்குவதற்கு அரசாங்கம் லோன் கொடுக்கும். கட்டிடம் கட்டுவதற்கு அரசாங்கம் லோன் கொடுக்கிறது. விரைவாக மின் இணைப்பு பெறுவதற்கு அரசாங்கம் லோன் கொடுக்குது. இந்த ஆவின் பூத்துலாம் வச்சுருக்காங்கல்ல, இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டு என்ட்ரன்ஸில் கூட வச்சுருக்காங்கல்ல, அது நல்ல லாபம் தரும் தொழில். நம்ம யாருமே அதை பற்றி அதிகமாக அக்கறை காட்டுறதில்லை. தயவு செய்து தேடுங்கள். இயேசுநாதர் சொன்னார் இல்லையா, தேடுங்கள் கண்டடைவீர்கள்னு சொன்னாங்க. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள்னு சொன்னாங்கல்ல. நம்ம தேடினால் கிடைக்கும். இந்த தாட்கோலை நமக்கு பல வகையில் ஆடு மாடு வாங்குறதுக்கு லோன், டிராக்டர் வாங்குறதுக்கு லோன். இதை நம்ம ஏன் நம்ம வாங்கலைன்னா நம்ம முயற்சி பண்ணலை, அல்லது நம்ம அது சம்பந்தமாக சிந்திக்கலை. தயவு செய்து இது இல்லம் தேடி கல்வி மாதிரி நம்முடைய இல்லத்தை தேடி கண்ணியத்திற்குரிய காவல்துறை வந்திருக்காங்க. நாங்கள் அங்கே கவர்மெண்ட் ஸ்கூலில் மீட்டிங் போட்டிருக்கோம், பள்ளிவாசல் ஸ்கூலில் மீட்டிங் போட்டிருக்கோம்னு சொல்லலை. ஐயா நாங்கள் உங்களை தேடி வர்றோம்யா, உங்கள் நல்லதுக்கு நாங்கள் வர்றோம்யா அப்படின்னு வீடு தேடி வந்திருக்கிறாங்க. அப்போ வீடு தேடி வந்தால் பொதுவாக நம்ம மதிக்க மாட்டோம், வழியே வர்றாங்கன்னு. இது அப்படிப்பட்ட திட்டம் அல்ல. தயவு செய்து நிறைய நமக்கான வாய்ப்பு எக்கச்சக்கம் இருக்கு. இதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அடுத்து படிக்கிற குழந்தைங்களுக்கு கல்வி உதவித்தொகை கிடைக்குது. படிக்கிற குழந்தைங்களுக்கு கல்வி உதவித்தொகை கிடை. என்ன தம்பி நீங்கள் கல்லூரி வரைக்கும் வாங்கியிருக்கீங்க இல்லையா, அந்த கல்வி உதவித்தொகை கிடைக்குது. அப்புறம் நம்ம சிஎம் முதலமைச்சர் அங்கே ஸ்டாண்ட் அப் இந்தியான்னு மத்திய அரசு ஒரு ஸ்கீம் போட்டு கொடுத்துச்சாங்கய்யா. அது மாதிரி சிஎம் அரைஸ், அரைஸ்னா எழுதல், நீங்க எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கான ஒரு ஸ்கீமு இது. தொழில் தொடங்க நிதி உதவி, இதுலையுமையா 35% மானியம், 35% மானியம். மானியம்னா ஒரு சிலர் தெரியாதவங்க இருந்தால் தகவல் சொல்கிறேன், அந்த பணம் நம்ம கட்ட வேண்டியதில்லை. அந்த 35% போக மிச்சம் 65% நம்ம செலுத்தினா போதும். யோசிச்சு பாருங்க, நான் 1 லட்சம் கடன் வாங்கினா எனக்கு 35,000 மிச்சம். நான் 1 கோடி கடன் வாங்கினா எனக்கு 35 லட்சம் மிச்சம். மிச்சம் 65 லட்சத்தை நம்ம முறைப்படி செலுத்தினா போதும். அந்த தொழிலை ஒரு பக்தியோடு தொடங்குகின்ற ஆர்வத்தோடு நீங்கள் அந்த திட்டத்துக்குள்ளே போனீங்கன்னா உங்கள் பரம்பரை நல்லா இருக்கும், இந்த நாடு நல்லா இருக்கும் என்கின்ற செய்தியை சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து இந்த ஸ்கீமில் 18 வயதுலேருந்து 55 வயது வரைக்கும், பெண்களுக்கு நிலம் வாங்குறதுக்கு 65 வரைக்கும், இந்த தொழில் சம்பந்தமான நிலம் அந்த லோனு, இதுக்கு பேர் சிஎம் அரைஸ். சிஎம்னா சீஃப் மினிஸ்டர், அவர் பேரில் இருக்கிற அந்த ஸ்கீமில் இது 2023ல இருந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு தான் முடிஞ்சிருக்கு, 25 இப்போ தான் தொடங்கியிருக்கு. அதனால் அந்த திட்டத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு வந்து 6% வட்டி மானியம் வேற கிடைக்குது. அதனால் இது நல்ல ஸ்கீமு, நீங்கள் அப்ரோச் பண்ணுங்கள். தாட்கோவை தாண்டி இது அடுத்த ஸ்கீம். இந்த தாட்கோ சம்மந்தப்பட்டதை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். நிறையா ஸ்கீம் இருக்குது, நிறையா ஸ்கீம் இருக்குது. நான் ஒரு உரிமையோடு உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ ராம்நாடுல தாட்கோவில் எனக்கு உறவினர் ஒரு பையன் இருக்கார், மிலிட்ரியிலேருந்து வந்தவர். உண்மையிலேயே அந்த பையன் ரொம்ப சர்வீஸ் மனப்பான்மையில் இருக்கார். முதுகுளத்தூர்காரவங்கன்னு சொன்னாலே எல்லா உதவியும் செய்கிறார். நீங்கள் தாட்கோவுக்கு போங்க, அவர் பேர் கோட்டைச்சாமி. கோட்டைச்சாமி, நான் முதுகுளத்தூர்னு மட்டும் சொல்லுங்கள், ஒன்றும் சொல்ல வேணாம். இந்த ஊர் மேலே அவ்வளவு பக்தியில் இருக்கார். உங்களுக்கு தேவையான உதவிகளை அவர் செய்கிறார். ஏன்னா 2 தம்பியை போயிட்டு வந்து என்கிட்ட சொன்னாங்க. அவங்க தான் சொன்னாங்க அவர் அங்கே இருக்காருன்னு. எனக்கு தெரியாது, அவங்க சொல்லித்தான் எனக்கு தெரியும். நான் போயிருந்தேன் சார், உங்களை சொன்னாங்க அப்படின்னோடனே யார் யாருன்னு யோசித்து பார்த்துட்டு அப்புறம் நான் அந்த முடிவுக்கு வந்தேன். நீங்கள் தைரியமாக தாட்கோவுக்கு போங்க, அங்கே போங்க, கோட்டைச்சாமின்னா யாருன்னு கேளுங்க, நான் முதுகுளத்தூர்லேருந்து வந்திருக்கேன்னு மட்டும் ஒரே ஒரு தகவல் சொல்லுங்கள். தேவைன்னா துரைப்பாண்டி சார் தான் போக சொன்னார்னு சொல்லுங்கள். அவர் எங்களுக்கு சொந்தக்காரரு, அவர் தான் எங்களை போக சொன்னார்னு சொல்லுங்கள். நிச்சயமாக அவர் உதவி செய்வார். இயற்கையாகவே அவர் இராணுவத்திலிருந்து வந்தவர். நான் இந்த செய்தியை ஒன்று சொல்லிடுறேன். இந்த இராணுவத்துக்கும் காவல்துறைக்கு என்ன வித்தியாசம்னு மட்டும் பார்த்துக்கோங்க. அப்படி யோசிச்சு பார்த்தோம்னா இராணுவம் பெரிதாகவும் காவல்துறை சாதாரணமாகவும் தெரியும். நான் அறிந்தவரை இந்த இராணுவத்துக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரியோட சண்டை போடுவாங்க. ஆனால் பாவம் இந்த காவல்துறை கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் மாதிரி இருக்கிறவங்களோட சண்டை போடுற அந்த துர்பாக்கியமான நிலைமையில இருக்கும். ஏன்னா அங்கே எதிரி யாருன்னு தெரியும், பாகிஸ்தான்காரவங்க யாரு, பங்களாதேஷ்காரவங்க யாருன்னாவது தெரியும், அவங்களால தான் ஆபத்துன்னு தெரியும். ஆனால் இங்கே நான் பக்கத்திலே உட்காந்துருப்பேன், அவங்களுக்கு என்ன கெடுதல் பண்ணுவேன்னு அவங்க எதிர்பார்க்க முடியாது. அதனால் கண்ணுக்கு தெரியாத எதிரிகளோடு போராடி கொண்டு இந்த தேசத்தை நம்ம எல்லாம் காத்து கொண்டிருக்கின்ற கண்ணியத்திற்குரிய காவல்துறைக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் குறிச்சிட்டு வந்த ஸ்கீமெல்லாம் சொல்லிட்டேன். ஏன்னா எங்கள் சார் சொல்லிட்டாங்க, ராம்நாடுலேருந்து வந்து பாவம் அவங்களுக்கு 1000 வேலை இருக்கும், நீங்கள் செய்தியும் சொல்லணும், அவங்கள ரொம்ப சங்கடப்படுத்திடவும் கூடாதுன்னு சொன்னாங்க. எனக்கு உங்களை எல்லாம் சந்திக்க வாய்ப்பு தந்த கண்ணியத்திற்குரிய காவல்துறையை சார்ந்த பெரியோர்களுக்கு சொல்லி, இன்னும் ஒரு ஸ்கீம் இருக்குது, நான் முக்கியமான ஸ்கீமு, நல்ல வேளை அதை சொல்லாமல் விட போனேன். அண்ணல் அம்பேத்கர் பிசினஸ் சாம்பியன்ஸ் ஸ்கீம்னு ஒன்று இருக்குது தம்பி. அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது வந்து சிறு தொழில், நடுத்தர தொழில், கொஞ்சம் பெரிய தொழில், சிறு குறு நடுத்தர தொழில், இதுக்கான ஸ்கீம் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து மிக எளிதாக அந்த லோனை நம்ம வாங்கலாம். இதுக்கு பேர் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம். அதுக்கு நம்ம போய் அப்ளை பண்ணாலே போதும். நம்மளோட சமுதாயத்துக்கான சான்றிதழை கொடுக்கணும், வருமான சான்றிதழ் கொடுக்கணும், நம்ம என்ன தொழில் பண்ண போகிறோமோ அதுக்கான பட்டியலை, அந்த ஸ்கீமுக்கான ப்ராஜெக்டை கொடுக்கணும். கொடுத்தா அவங்க அந்த லோனை கொடுக்குறாங்க. மற்ற சட்டங்கள் எல்லாம் அவங்க சொல்லிட்டாங்க. நான் அந்த சட்டங்கள்லாம் எழுதிட்டு வந்தேன். நல்ல வேளை அவங்க எனக்கு சொல்லலை, எனக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்கல. எங்கள் ஐயா நிறையா சொல்லிட்டாங்க, சார் சொல்லிட்டாங்க, எங்கள் வக்கீல் ஐயா சொல்லிட்டாங்க. அந்த சட்டங்களுக்குள்ளே நம்ம போகக்கூடாது. நம்ம படிப்போட நம்ம தொழிலோட நம்ம நிற்கணும். உங்களை எல்லாம் சந்திக்கின்ற அந்த அருமையான வாய்ப்பையும் உங்களுக்கு ஏதோ ஒரு செய்தியை சொல்லக்கூடிய அந்த நல்வாய்ப்பையும் வழங்கிய கண்ணியத்திற்குரிய காவல்துறை சார்ந்த பெரியோர்களுக்கும் என் மீது அன்பு கொண்டு செவி கொடுத்த என் அன்பு உறவுகளுக்கும் மீண்டும் நன்றியை கூறி உங்களை வாழ்த்தி, நீங்களும் உங்கள் உற்றார் உறவினரும் உங்கள் பரம்பரையும் மிக மிக மகிழ்ச்சியோடு மிக உயர்வான நிலையை அடைய வேண்டும் என்று உலகத்தில் இருக்கிற எல்லா தெய்வங்களையும் வணங்கி வேண்டி உங்களுக்கு நன்றி கூறி அன்போடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.